Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2007ல இருந்து 2023 வரை நடந்த தாலுக் எஸ்ஐ எக்ஸாமில் கேட்கப்பட்ட இயற்பியல் கேள்விகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ எந்தெந்த தலைப்புல இருந்து உங்களுக்கு இயற்பியல் கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ அந்த தலைப்பை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ரிவிஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாமில் இயற்பியல் பகுதியில் கேட்கக்கூடிய எல்லா கொஸ்டினுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும். சரிங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாமுக்காக ஒரு கிராஷ் டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். ஸோ இந்த கிராஷ் டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா இதுவரை நடந்த தாலுக் எஸ்ஐ எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேப்பரை ப்ராப்பராக அனலைசிஸ் பண்ணி தான் உங்களுக்கு டாபிக் வைஸ் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இதில் கொடுக்கக்கூடிய டாபிக் வைஸ் ஷீட்டை ப்ராப்பராக படித்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாமில் 130 கொஸ்டினுக்கு மேலே நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல், அதுக்கப்புறம் மாடல் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்க. ஸோ பார்த்ததுக்கப்புறம் 1000 ரூபாய் பே பண்ணி ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா I want SI test batch அப்படின்னு டைப் பண்ணி 9385950322 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் தலைப்பு பார்த்தீங்கன்னா அலைகள் தலைப்பு. சரிங்களா? ஸோ நிறைய பேர் இதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கவே மாட்டீங்க. ஸோ இதில் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12th physics புக்கில் வால்யூம் 1ல அலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்குது. ஸோ அந்த பாடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரிசையாக கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நிறைய பேர் படிச்சிருக்கவே மாட்டீங்க. 2023ல கேட்டிருக்காங்க, 2022ல கேட்டிருக்காங்க, 2020லையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, மீ உயர் அதிர்வெண் பட்டைகளில் செயல்படும் கைபேசியில் குரல் தகவல் தொடர்பில் டேஸ் அலை பயன்படுகிறது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வரும், ரேடியோ அலைகளும் வரும், மைக்ரோ அலைகளும் வரும். சரிங்களா? So option A and B. ரெண்டாவது பாருங்க, சுங்க சாவடிகளில் அமைந்துள்ள ஃபாஸ்டாக்கில் எந்த அலைக்கதிர்கள் உபயோகிக்கப்படுகின்றன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரேடியோ அலைவரிசைகள். அடுத்தது பாருங்க, மூடிய ஆர்கான் குழாயில் மேற்சுரங்களின் அதிர்வெண்களின் தகவு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க அலைகள் தலைப்புல படிங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு எங்க படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12th physics. சரிங்களா? ஸோ 12th பிசிக்ஸ்ல வால்யூம் 1ல அலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடம் ஃபுல்லாக நீங்கள் படிச்சிருங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு முந்தின ஒரு பாடம் இருக்கும், அதில் உள்ள பாக்ஸ் கண்டென்ட்டையும் நீங்கள் படிச்சு வச்சுக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மார்க்கை லூஸ் பண்ணுவாங்க, நீங்கள் இதில் மார்க் எடுத்துடலாம். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது தலைப்பு பார்த்தீங்கன்னா ஒளியியல். ஸோ ஒளியியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான தலைப்பு. சரிங்களா? கண்டிப்பாக இந்த தலைப்பை நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, சூரிய உதயம் மற்றும் மறைவின் பொழுது சூரியன் சிவப்பாக காட்சியளிக்க காரணம் 2023ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ராலே ஒளி சிதறல். அடுத்தது, முதன் முதலில் தொலைநோக்கியை உருவாக்கியவர் 2023ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜோகன் லிஃப்ரெசே. அடுத்து மூணாவது பாருங்க, வெள்ளை ஒளி ஒரு ஊடகத்தினுள் செல்லும் பொழுது எந்த நிறம் அதிக வேகத்தில் செல்லும்? 2022 கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிவப்பு. அடுத்தது, கண்ணாடியின் தள விளைவு கோணம் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 57.5 டிகிரி. 2015 கேட்டிருக்காங்க. ஒன்றுக்கொன்று இணையாக உள்ள இரு சமதள ஆடிகளுக்கு இடையே வைக்கப்பட்ட பொருளால் ஏற்படும் பிம்பங்களின் எண்ணிக்கை 2015 கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா முடிவிலி. வானம் நீல நிறமாக தோன்றுவதற்கான காரணம் 2010 கேட்டிருக்காங்க. ஒளி சிதறல். பின்வருவனவற்றுள் எவை முதன்மை நிறங்கள்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிவப்பு, பச்சை, நீலம். 2010 கேட்டிருக்காங்க. ஸோ ஒளியியல் தலைப்பில் நீங்கள் என்னெல்லாம் படிக்கணும்னு பாருங்க. உங்களுக்கு ஒளிச்சிதறல்கள்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒளிச்சிதறல்கள்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நிறப்பிரிகையிலிருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒளியியல்ல நிறப்பிரிகை, ஒளிச்சிதறல்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த ஆடிகள்ல ஏற்படும் பிம்பங்கள்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை ஃபர்ஸ்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. அதுக்கப்புறம் நீங்க மற்ற கண்டென்ட்டை படிங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, வெப்பம் தலைப்பு. ஸோ வெப்பம் தலைப்புல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷம் வருஷம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, எந்த வெப்பநிலையில் செல்சியஸ் அளவும் ஃபாரன்ஹீட் அளவும் சமமாக இருக்கும்? 2023 கேட்டிருக்காங்க. -40 டிகிரி செல்சியஸ், 40 டிகிரியில. சரிங்களா? அடுத்து நீரின் கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ் இம்மதிப்பிற்கு சமமானது. 2022 கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 212 ஃபாரன்ஹீட். அடுத்தது, அழுத்த சமையற்கலன்களின் நீரின் கொதிநிலை யாது? 2010 கேட்டிருக்காங்க. 100 டிகிரி செல்சியஸை விட அதிகம். ஸோ வெப்பம் தலைப்பில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட் நீங்கள் படிங்க. அதுக்கப்புறம் இந்த டிகிரியில் அந்த செல்சியஸ்லேருந்து ஃபாரன்ஹீட்க்கு மாத்திர அந்த ஃபார்முலா இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் படிங்க. சம் மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த வருஷம். அடுத்தது மின்னியல் தலைப்பு. ஸோ மின்னியலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்பு. சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, மின்னுருகி எந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது? 2023 கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெள்ளியம் மற்றும் காரியம். அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் மின்னோட்டத்தை கடத்தாத பொருள் எது? 2023 கேட்டிருக்காங்க. கண்ணாடி. அடுத்தது, பொருள் ஒன்றில் மின் துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படுத்தப்படும் கருவி. 2022 கேட்டிருக்காங்க. நிலை மின் காட்டி. அடுத்து பாருங்க, ஓம்ஸ்லா 2022 கேட்டிருக்காங்க. ஸோ இதில் சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா V = IR அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேற்கூறிய சமன்பாடு ஜார்ஜ் சைமன் ஓம் என்பவரால் நிறுவப்பட்டது. சரியானது. ரெண்டாவது பாருங்க, மேற்கூறிய சமன்பாட்டில் V என்பது மின்னழுத்தத்தையும் I என்பது மின்னோட்டத்தையும் R என்பது மின்தடையும் குறிக்கிறது. தவறு. ஸோ 1 மட்டும் சரி. அடுத்தது, ஒரு சிறந்த அம்மீட்டரின் மின்தடை என்ன?
2015 கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சுழி. மின்னூட்டத்தை சேமித்து வைக்கும் கருவி எது? 2010 கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மின்தேக்கி. மின்மாற்றி செயல்படுவது 2010 கேட்டிருக்காங்க. டிசிஐ காட்டிலும் ஏசியில் திறம்பட செயல்படும். அடுத்தது இயக்கம். ஸோ இயக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து 2ல இருந்து 3 கொஷின்ஸ் உங்களுக்கு இந்த தலைப்புல இருந்து கேட்டுட்டே இருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் பொருளிற்கு முடுக்கத்தினை ஏற்படுத்துவது எது? 2023 கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா விசை. அடுத்தது, மிதக்கும் அல்லது பாதி அளவு நீரில் மூழ்கி இருக்கும் பொருளின் மீது நீரானது செலுத்தும் மேல் நோக்கிய விசையின் பெயர் என்ன? 2023 கேட்டிருக்காங்க. மிதப்பு விசை. அடுத்தது பொறுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 2023 கேட்டிருக்காங்க. நேர்கோட்டு இயக்கம், புவினை நோக்கி வரும் பொருள். வட்ட இயக்கம், புவினை சுற்றும் செயற்கைக்கோள் இயக்கம். சுழற்சி இயக்கம், அச்சை பொறுத்து தன்னைத்தானே சுற்றும் பூமி. அதிர்வு இயக்கம், ஊஞ்சலின் இயக்கம். அடுத்தது, குடை ராட்டினத்தில் சுற்றும் பொழுது நீங்கள் வெளிநோக்கிய திசையில் இழுவிசை உணர்கிறீர்கள். இவ்விசைக்கான காரணம் 2022 கேட்டிருக்காங்க. மைய விலக்கு விசை. அடுத்தது, இரு நிறைகளுக்கு இடையே உள்ள தூரம் இரு மடங்காக ஆக்கப்பட்டால் அவற்றிற்கு இடையே செயல்படும் புவியீர்ப்பு விசை என்ன ஆகும்? 2010 கேட்டிருக்காங்க. கால் பகுதியாக குறையும். அடுத்தது சம், சரிங்களா? ஸோ சம் இன்னொரு தடவை நான் ஒரு வீடியோஸ்ல அப்டேட் பண்றேன். ஸோ சம்ஸும் உங்களுக்கு இயக்கம் பகுதியிலிருந்து கேட்டிருக்காங்க. ஸோ சம்மையும் நம்ம பார்க்கணும், சரிங்களா? அடுத்தது பாருங்க, கீழ்கண்ட இயற்பியல் அளவுகளுள் எதற்கு பரிணாமம் இல்லை? 2015 கேட்டிருக்காங்க. இதுல கொடுத்திருக்கிறதுல கோணத்துக்கு தான் பரிணாம அளவு இல்லை. அடுத்தது அண்டம் மற்றும் விண்வெளி, சரிங்களா? ஸோ இந்த வருஷம் கண்டிப்பா இதுல இருந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இந்த முக்கியமான விண்வெளி திட்டங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ககன்யான் திட்டம், சமுத்திராயன் திட்டம், சந்திராயன் திட்டம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்டங்கள் மற்றும் விண்வெளியில உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்ல இந்த டாபிக்ல இருந்து நம்ம கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, ராக்கெட்டுகளில் பயன்படுத்தப்படும் கிரையோஜெனிக் இயக்கு பொருள் 2022 கேட்டிருக்காங்க. குறைந்த வெப்பநிலையில் இருக்கும். அடுத்து பாருங்க, ஒளியியல் தலைப்பு. ஒளி மாசு குறித்த சரியான வாக்கியத்தை கண்டறி 2022 கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இனிமையற்ற இரைச்சலான ஒலி சரியானது. மனசோர்வு மற்றும் அழுத்தத்தை குறைக்கிறது தவறு. ஸோ 1 மட்டும் சரி. ஒளியின் செறிவானது எந்த அலகால் அளவிடப்படுகிறது? 2022 கேட்டிருக்காங்க. ஹெர்ட்ஸ். டெசிபல் என்பது இதை அளக்க உதவும் அலகு. 2015 கேட்டிருக்காங்க. ஒளியின் அளவு. அடுத்தது அளவீட்டியல் தலைப்பு, சரிங்களா? ஸோ அளவீட்டியலும் முக்கியமானது தான், சரிங்களா? சரியான இணையை தேர்ந்தெடுக்கும் 2022 உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சார் இது பொறுத்து கொஸ்டின் தான், சரிங்களா? மேல டாபிக் தப்பா கொடுத்துருக்கு. வளிமண்டல அழுத்தம் அப்படின்னா பாஸ்கல், விசை நியூட்டன், நிறை கிலோகிராம், அடர்த்தி kilogram per metre cube. So option B தான் சரியான ஆன்சர். அடுத்தது, ஒளி ஆண்டு என்பது எதற்கான அலகு? 2015 கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தொலைவு. அடுத்தது விஞ்ஞானிகளின் பங்களிப்பு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் கண்டிப்பாக நம்ம படிக்கணும். இதுல இருந்து இந்த வருஷம் நிறைய கொஸ்டின் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? வெற்றிட குடுவையை கண்டுபிடித்தவர் 2022 கேட்டிருக்காங்க, ஜேம்ஸ் திவார். அவ்வளோதான். Thank you.